டிசம்பர் இருபத்தி நாலு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணியை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கிளினிக்கு வந்திருக்கிறாங்க சண்முகம். அச்சோச்சோ, வைரஸ் காய்ச்சலா இருக்கும், நான் ஒரே ஊசி போட்டு உன் உடம்புல இருக்கிற மொத்த பிரச்சனையுமே நான் தீர்த்து வச்சாரா அப்படின்னு பெரிய ஊசியா எடுத்து சண்முகத்துக்கு வலுக்கட்டாயமா போட்டு விட்டாராங்க. டேய் வெட்டிக்கிளி, உங்க அண்ணனை பார்த்து பத்திரமா கொண்டுட்டு போய் வீட்டில் சேர்த்துரு, ஏன்னா அவருக்கு போட்டிருக்கிற ஊசி மயக்கம் வரும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏண்டி என் உடம்பு நல்லா இருக்குதுன்னு தெரிஞ்சே தானே நீ எனக்கு ஊசி போட்டிருக்கிற, உன்னைய நான் என்ன பண்றேன்னு பாரு, வெளியே வா, உன்னைய ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு பரணியை பார்த்து முறைச்சு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வர்றாங்க சண்முகம். மதினி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணனை பத்திரமா கொண்டுட்டு போய் நான் வீட்டுல சேர்த்தாறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிக்கிளி கூட்டிட்டு போறாங்க. முத்துப்பாண்டியும் முப்புடாதியும் எசகி வச்சிருக்கிற கடை பக்கத்துல வந்து நின்று காருக்கு பின்னாடி ஒளிஞ்சு இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயா, எதுக்காக ஏன் நம்ம இங்க வந்திருக்கிறோம், நமக்கு டியூட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல, இங்க சண்முக சார் வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏய்யா முப்புடாதி, என்னையும் என் பொண்டாட்டியையும் அந்த சண்முகம் பிரிச்சு வச்சிருக்கிறான், அது உனக்கு தெரியாதா? நான் அடிக்கடி வந்து என் பொண்டாட்டியை இப்படியெல்லாம் பார்த்து பேசி இம்ப்ரெஸ் பண்ணாதானே அவ என் மேல இருக்கிற பாசத்துல அவங்க அண்ணன் பேச்சை கேட்காம திரும்பவும் என் கூடயே வந்து சந்தோஷமா வாழ்வா. அவ என் கூட வந்து வாழணும்னு உனக்கு ஆசை இருக்குதா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. என்னையா நீங்களும் எசகி அம்மாவும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு சந்தோஷம் தானையா அப்படின்னு சொல்றாங்க முப்புடாதி. அதுதாயா, நம்ம இப்படியே பேசாம இருந்தோம்னா பிரச்சனை பெருசாதான் போய்கிட்டு இருக்கும். அடிக்கடி இப்படி பார்த்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் லவ் ஸ்ட்ராங் ஆகும், சீக்கிரமா எசகியுடைய மனசும் மாறும். அதனாலதான் நான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, பேசாம இரு, டியூட்டியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க ஐயா, நீங்க சொன்னா எல்லாமே சரியாதான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எசக்கியும் விடிய காலையில வந்து கடையெல்லாம் திறந்து வச்சாடுறாங்க. ஏம்மா சீக்கிரமா எனக்கு சீரகம் கொடுமா, எனக்கு ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் டப்பா கொடுமா, அப்பதான் என் பேரன் பள்ளிக்கூடம் போவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நான் ரெண்டு மூணு பேர் கடைக்கு வந்திருக்கிறாங்க. இருங்கக்கா, மொத போனியே இன்னும் ஆகல, அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் நான் உங்க எல்லாருக்குமே பொருள் கொடுக்க முடியும் அப்படின்னு முத்துப்பாண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்ததை கனி வந்து பார்த்தாடுறாங்க. மாமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, கடைக்கு வரணும்னா வந்துடணும், இப்படிலாம் ஒளிஞ்சிருந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. சரி சரி, நான் உங்களுக்கு கடனாக கொடுத்தல காசு வட்டியோட சேர்த்து எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வட்டியோட இருபது ரூபாயா வாங்கிக்கிறாங்க கனி. ஏண்டி அக்கா புருஷன்ட்டையே நீ வட்டி போட்டு வாங்குவியா? ஏக்கா உன் புருஷனுக்கே நீ கடனுக்கு கலர் கொடுக்க மாட்டேங்கிற, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக வட்டி இல்லாமல் காசு வாங்கணும், நான் வட்டியோட தான் வாங்கணும். அண்ணே இந்த நே உன் காசு பதினஞ்சு ரூபாயை எடுத்துட்டு வட்டி காசு எனக்கு அஞ்சு ரூபாயை கொடுத்துரு அப்படின்னு கனி வந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நான் இந்த பக்கமாக டியூட்டிக்காக வந்தேன், சீக்கிரமாக எனக்கு கலர் கொடு, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏண்டி எசக்கி, இதுதான் உன்னோட முதல் போனியா? உன் வீட்டுக்காருக்கு கொடுத்துட்டு தான் எங்கள் எல்லாருக்குமே கொடுப்பியா அப்படின்னு கேட்குறாங்க கடைக்கு வந்திருக்காங்க எல்லாருமே. டே பாண்டி, நீ அடிக்கடி வந்து பேசுறது பார்க்கறது எல்லாமே வேஸ்ட்டு. ஏன்னா இங்கே என்னதான் பாசம் எல்லாம் இருந்தாலும் சொல்லுறவங்க சொன்னாதான் அவங்க மேலே கூட பாசம் வரும். அதனால இப்படியெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது உன்னோட டைம் வேஸ்ட்டு அப்படின்னு பரணி கோவப்பட்டு பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஆமாம் மருமகனே, என் பொண்ணுக்கும் புத்தி இல்லை, அவ சுயமா யோசிச்சாலும் கூட இருக்கிறவனுக்கும் புத்தி இல்லை, ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால பாதிக்கப்படுறது என் பொண்ணோட வாழ்க்கை தான், என்னைய மன்னிச்சிரு மருமகனே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி இங்கிருந்து போறாங்க. அப்பதான் சனியா சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. நம்ம எதுக்காக ஏன் இங்கே வந்திருக்கிறோம், அவளை பார்த்து பேசி மன்னிப்பு கேட்டு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இன்னும் டார்ச்சர் பண்ணணும், அப்பதான் அந்த சண்முக துடு துடிச்சு போவான் அப்படின்னு எசக்கியை பார்க்கறதுக்காக வர்றாங்க. இப்போ எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தாம்மா வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே எசக்கிக்கு பயங்கர சக்கிங்கா இருக்குது.